வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, கேஸ் சிலிண்டர் வாடிக்கையாளர்களுக்கு மார்ச் முப்பத்தி ஒன்று கடைசி இகேஒய்சி புதுப்பிக்க அது என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா அனைத்து வீடுகள்லையுமே வந்து பார்த்திங்கன்னா கேஸ் சிலிண்டர் பயன்படுத்திட்டு வரோம். அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் நிறுவனமான இந்தியன் ஆயில் மற்றும் பாரத் கேஸ் மற்றும் ஹெச்பி நிறுவனம் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, தங்களது வாடிக்கையாளர்களோட உண்மைத்தன்மையை அறிய அறிவதற்காக கேஸ் சிலிண்டருடன் இகேஒய்சி புதுப்பிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த இகேஒய்சினா என்ன, கேஸ் சிலிண்டரோட ஏன் இது பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, ஒரு ஒருத்தர் பார்த்தீங்கன்னா ஒரு க ஒரு ஐடியை வச்சு ரெண்டு மூணு கேஸ் கனெக்ஷன் வச்சுருக்காங்கன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் வந்ததுனால தான் இந்த இகேஒய்சி பண்ண சொல்கிறாங்க. அப்போ அவங்களோட ஆதார் நம்பரை வச்சு நீங்கள் அப்டேட் பண்ணும்போது உங்களிடம் இரண்டு மூன்று கேஸ் நிறுவனத்தோடு நீங்கள் கனெக்ஷன் வச்சுட்டு நீங்கள் கேஸ் சிலிண்டர் வாங்குற மாதிரி இருந்தால் அதை வந்து ரத்து செய்யப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. அந்த வகையில் வந்து தான் இந்த இகேஒய்சி புதுப்பிக்கணும்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. இதற்கு வந்து சமூக வலைதளங்களில் மார்ச் முப்பத்தி ஒன்று வரைக்கும் தான் இதுக்கு கடைசி தேதி, அது வரைக்கும் இகேஒய்சி புதுப்பிக்கணும்னு சொல்லி தகவல் பரவிட்டு வருது. அந்த வகையில் எண்ணெய் நிறுவனங்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் இந்த மாதிரி கடைசி ரேட்டு எதுவும் கொடுக்கல, அவரவர்கள் தானாக முன்வந்து அந்தந்த கேஸ் நிறுவனங்களில் இகேஒய்சி புதுப்பிச்சுக்கலாம். அப்படி இல்லைனாலும் வந்து பார்த்திங்கன்னா டெலிவரி மேன் மூலியமாகவும் அவங்களோட இகேஒய்சி வந்து புதுப்பிச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. இதற்கு காலக்கெடு எதுவும் நிர்ணயிக்கப்படவில்லை. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இகேஒய்சி புதுப்பிக்கிறதுக்கு அவரவர்களாக முன் வந்து புதுப்பிச்சுக்கலாம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க மக்களே. இதுதான் மக்களே இப்போதைக்கு வந்த முக்கியமான பயனுள்ள தகவல். இது போன்ற பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்குமே ஷேர் பண்ணிவிடுங்க. நன்றி மக்களே, இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.
I don't understand your jokes, man.
Because it's not a joke. முன்ன பின்ன தெரியாத ஒரு பையனுக்காக விடுற அந்த மனசு இருக்க, அதான் கடவுள்.
Subscribe.